அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர் துரைராஜ். ஜோதிட அரசாங்க யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் சனி சேர்க்கை இருக்கும் நபர்களின் அன்றாட வாழ்வில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சின்ன சின்ன காமெடியாக நம்ம அந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் நபர்களின் கை கடிகாரமானது அடிக்கடி ஏதேனும் ஒரு செலவினத்தை வைத்துக் கொண்டிருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அவங்க கையில் கட்டியிருக்க வாட்ச் வந்து பேட்ரி அடிக்கடி போயிடும், இல்லை கண்ணாடி அவங்க கையில் கட்டியிருக்க வாட்சோட கண்ணாடி அடிக்கடி உடையும், ஏதாவது ஒரு ரிப்பேர் வச்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கவங்க கடிகாரத்தெலாம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லாமல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் காலத்தை வேகமாக வச்சு இயக்குவாங்க. சூரியனாலே காலம், சனியினாலே காலதாமதம். இந்த சேர்க்கை இருக்கிறவங்களோட கை கடிகாரத்தில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யம் இதுதான். நன்றி, வணக்கம்.